TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கான அறிவிப்பை TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. PG plus BEd, MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட டிகிரி இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் அறிவுரை வந்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க, செல்ஃபாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா படத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம், English மீடியம் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கான அறிவிப்பை TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இப்போ கரண்டில் TRB வெப்சைட்டில் வந்து லைவ்ல தான் இருக்குது. ஸோ நீங்கள் PG plus BEd, MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட டிகிரி இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ப்ராப்பராக வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்களோ, வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நெக்ஸ்ட்டு 2026 அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். சேம் டைம் இந்த எக்ஸாமுக்கான பாடத்திட்டம் எல்லாமே புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் எக்ஸாம் வந்து TRB board நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்குது. இன்க்ளூடிங் நடப்பு நிகழ்வுகள், பொதறிவு, கல்வி, உளவியல், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து டோட்டலாக சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நல்ல மார்க் எடுக்க முடியுமே தவிர, ஓல்டு சிலபஸை இன்னும் நீங்கள் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மார்க்கும் வராது, பாஸ் பண்ணவும் முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் அறிவுரை வந்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க, செல்ஃபாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம அகாடமியில் ஒவ்வொரு பாடத்துக்கும் வந்து ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் பேஜ் அப்படின்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜி அப்படின்னா அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கெமிஸ்ட்ரி அப்படின்னா லவாசியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிசிக்ஸ் அப்படின்னா சுபன்ஷு சுக்லா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எக்கனாமிக் அப்படின்னா நரசிம்ம ராவ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா ஆலன் டூரிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் நீங்கள் தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் காமனாக வந்து தமிழ் தகுதி தேர்வில் எல்லாருமே ஒன்றா இருப்பீங்க.
பொது அறிவு, ஜிகே, சிஏ அண்டு கல்வி உளவியல், இதில் எல்லாருமே ஒன்றா இருப்பீங்க. பட் பாடத்தில் மட்டும் நீங்கள் தனித்தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸை வந்து நல்லா பார்க்கணும். ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பில் அந்த பேஜில் வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா பாருங்கள். புதுசாக படிக்க வரவங்களும் சிலபஸை நல்லா பாருங்கள். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா இருக்கும். ஓகே, ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இந்த டிஆர்பி அறிவிப்பை பொறுத்த மட்டும் நமக்கு கால அவகாசம் வந்து கிட்டத்தட்ட 45 நாட்கள். நான் சொல்றது வந்து 45 நாட்கள், ஆனால் 47 நாட்கள் அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் டைஸில் நம்ம எப்படி படிக்கமோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். அப்போ இந்த 45 டேஸில் நம்ம அகாடமியில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு படத்துக்குமே வந்து தனித்தனியாக அந்தந்த பேஜில் டெய்லியுமே வந்து நம்ம ஏதாவது சம்திங் ஒரு டெஸ்ட்டை வந்து நடத்த போகிறோம். ஸோ சம்திங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸை தாண்டி கிடையாது. சிலபஸில் என்ன இருக்கோ, சிலபஸ் ஓரியன்டாக என்ன இருக்கோ அதை மட்டுமே வந்து டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா material some update. For example இப்போ ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் என்ன அப்டேட் இருக்குது, நம்ம எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு பக்கம் தமிழ் தகுதி தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மேஜருக்கான ஃபவுண்டேஷன் சீரிஸ், பிரைம் சீரிஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம அகாடமியில் உள்ளவங்க ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, காலேஜில் லெக்சராக ஜிஎல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அண்ட் ஒரு லேப் ரெஜிஸ்டராக இருப்பீங்க, எக்ஸெட்ரா. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம குரூப்பில் வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர குரூப்பில் வர டெஸ்ட்டை நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நான் இருக்கிறத பண்ண மாட்டேன், நான் இல்லாததை மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பிஹெச்டி ஹோல்டராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, ப்ரெஷராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் ஒரு மாணவனை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பயிற்சியில் உள்ள எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் மட்டும்தான். ஓகே, அதை நீங்கள் மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம ஆல்ரெடி கொஸ்டின்ஸு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அவைலபிளாக இருக்குது, ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மூணையும் தாண்டி பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், இன்னைய டேட்டில் இன்னைய தேதியில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பாடத்துக்குன்னு சொல்லி தனித்தனியாக அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா பாடத்துக்குமே பொருந்தும். ஓகே, அதே மாதிரி மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு பாடத்துக்குமே வந்து Mechanism must importance, sum, equation, structure இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ இந்த மூணு பாடத்துக்குமே வந்து தனியாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னா லவாசியர் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்கும். மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்கும். பிசிக்ஸ் அப்படின்னா சுபன்ஷு சுக்லா அந்த பேஜில் வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை தகவல் அண்ட் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்டேட்டான தகவல் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம யூஜி பிஜி படிக்கும் போதே வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும், அரியர் இல்லாமல் வெளியே வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். ஆனால் இப்போ இந்த எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டாக படிக்கும் போதும் sum, equation, formula and structure இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்டு, உங்கள் ஃப்ரெண்டு அதை படிச்சுட்டு இருக்காங்க, நான் சும்மா தான் இருந்துட்டு இருக்கேன். கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க, நான் சும்மா தான் இருந்துகிட்டு இருக்கேன். அந்த அகாடமி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் சும்மா தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து மற்றவங்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்கள் கவனம் வந்து மற்றவங்க சைடு வந்து போகாது, உங்கள் சைடு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட் அப்படி பண்ணிட்டு இருக்கான், இந்த அகாடமி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, கூட ஒர்க் பண்ற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னா நீங்க நல்லா படிக்கீங்க, ஒரு ஃபோக்கஸான வழியில சாஃப்டா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அவன் படிக்க மாட்டான், அவனும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பான். பட் இருந்தாலுமே நீங்க நல்லா இருக்கக்கூடாது, வேலைக்கு போயிடக்கூடாது, பாஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட உங்ககிட்ட வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, பயம் காட்டுவாங்க. அந்த பயத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது, கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ மற்றவங்களை வந்து நீங்க பார்க்காதீங்க, உங்களை நீங்க பாருங்க. தமிழ் தகுதி தேர்வை வந்து படிக்க பாருங்க. ஆல்ரெடி நம்ம அகாடமியில வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து டெஸ்ட் வந்து நடந்து முடிஞ்சு போச்சு. +1 வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா +2 சிறப்பு தமிழ் நடக்கும். இதையுமே வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இதுலயுமே வந்து 10th book மட்டும் படிச்சா போதும்னு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கலாம் வந்து சொல்லாதீங்க. தயவு செய்து போர்டு என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிலாம் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எந்த ஒரு போர்டுமே வந்து இதை மட்டும் பர்டிகுலரா படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ண மாட்டாங்க. ஓகே, அப்படி கிளைம் பண்றாங்க அப்படின்னா எல்லாருமே அதை ப்ராப்பரா படிச்சு பேஜ் டு பேஜ் படிச்சு நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, சிலபஸ்ல அந்த டாபிக் எங்க இருக்கோ அதை நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியா வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் தான். ஆனா அதுலேயுமே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து ஃபெயில் ஆகுதாங்க. ஸோ தமிழ்லே பாஸ் ஆக முடியல, 50 30 கொஸ்டின் இருக்கு, ஒரு 20 மார்க் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன படிச்சு டீச்சர் ஆக போறோம்? ஸோ இதெல்லாம் வந்து மேட்டர் கிடையாது. ப்ராப்பரா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, அடுத்து மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லா பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்கு. அந்தந்த பேஜில் உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். பட் எங்களோட டைமில் நாங்கள் எப்போ வேணால் அப்டேட் பண்ணுவோம். தனித்தனி ஷெடியூல் இருக்குது, அந்த ஷெடியூல் படி நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஏன்னா இதுலேயுமே வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நான் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு இப்போ தான் எல்லாமே வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அப்படிலாம் வந்து அப்டேட் ஆகாது. ஸோ குரூப்பில் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து மேஜருக்கான சம்மந்தப்பட்டது. ஏன்னா ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அந்த 10 யூனிட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த மட்டும் அஸ் யூஸ்வல் நம்ம பாடம் சார்ந்த தகவல் இன்னைய டேட்டில் என்ன அப்டேட் இருக்குது, 2023, 24, 25 வந்து என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ 45 நாட்களை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், எப்படி படிக்க போகிறோம், அதுதான் வந்து must importance. So PGTRB Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, accountancy and physical director grade 1, computer science, political science, இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம், English மீடியம் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ண முடியாது, English மீடியம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதை இருக்குது. அது கட்டுக்கதை மட்டும்தான். ஏன்னா தமிழில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English இல் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. எந்த லாங்குவேஜில் படித்தாலுமே நீங்கள் 150க்கு ஒரு 110 மார்க் மேலே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட். நீங்கள் மார்க்கே எடுக்கல அப்படின்னா எந்த மீடியம் படித்தாலுமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியாது. ஓகே, ஸோ பாயிண்ட் is இங்கே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் வந்து மேட்ரு கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் உங்களை அரசு டீச்சராக வந்து பணியில் அமர வைக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் படிங்க, English மீடியம்னா English மீடியம் படிங்க. வராத லாங்குவேஜை நீங்கள் பிடிச்சி தொங்குனீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு தமிழ் நல்லா வரும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் என்னால் நல்லா படிக்க முடியும் அப்படின்னா தமிழில் வந்து படிங்க. ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் பைலிங் போர்டில் வந்து ஆன்சர் இருக்கும், கொஸ்டின் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது நல்லா வருதோ அதை நீங்கள் எடுக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. 45 நாட்கள் டெய்லியுமே வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். மெட்டீரியல் அண்ட் ஃபர்தராக வந்து போஸ்டர் எல்லாமே அந்தந்த குரூப்பில் அந்த பாடம் சார்ந்த தகவல் எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புதுசாக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டினை பாருங்கள், ஸ்கூல் புக்கை பாருங்கள். சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னாலே போதுமானது. அதே மாதிரி நான் புக்கை மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா கதைக்காகாது. நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் படித்த டாபிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜுமே நம்ம கிட்ட தனியாக அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்தந்த குரூப்பில் அந்தந்த பேஜில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட கூடிய டீச்சர்ஸ் இது கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வாரீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் இப்போ புதுசாக படிக்க வரக்கூடிய டீச்சர்ஸு அண்ட் இப்போ கரண்டில் படிச்சுட்டு இருப்பாங்க BEd student, MEd student, MSc, MCom, MA படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு இவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த தகவல் பெற, மேலும் அப்டேட் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.